ஒரு தடவை ஒரு யானை கட்டி போட்டிருக்கதை பார்த்தேன். ஒரு சின்ன கயத்தில் தான் வந்து கட்டி போட்டிருந்தாங்க. அது கூட வந்து துணி கயிறு தான். துணி கயிறுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு நீளமான ஒரு துணியில் தான் வந்து கட்டி போட்டிருந்தாங்க. என்னடா இது இவ்வளோ பெரிய யானையாக இருக்குது, இதை வந்து ஒரு துணியில் வந்து கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, அந்த யானை பாகன்ட்டே வந்து கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஏங்க இவ்வளோ பெரிய யானையாக வந்து இருக்குது, இதை வந்து ஒரு சின்ன துணியில் வந்து கட்டி போட்டிருக்கீங்க, அது நினச்சுன்னா ஈஸியாக வந்து பிடிங்கி போட்டு போயிருமே, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அந்த யானை பாகன் என்ன சொன்னான் தெரியுமா? சார், அது நினச்சா தானே சார் பிடுங்கி போட்டு போகும், அது நினைக்காது சார். நம்மளால் இதை பிடுங்க முடியாது அப்படின்னு நிரந்தரமாக நினைக்கிற அளவுக்கு அந்த யானையோட மூளைக்குள்ளே பழக்கி வச்சுருக்கேன் சார். இந்த யானை வந்து குட்டியாக இருக்கும்போது இரும்பு சங்கிலியால் கட்டி போட்டிருப்பேன். அப்போல்லாம் அது அதை பிடுங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி யானை இப்போ நம்மளால் முடியவே முடியாது அப்படின்ற முடிவுக்கு வந்துருச்சு சார். இப்போ சும்மா வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு தான் கட்டி போட்டிருக்கேன் அப்படின்னா. இந்த மாதிரி தாங்க சில பேர், உன்னால் முடியாது, உன்னால் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியாது, உன்னால் தோனி ஆக முடியாது, உன்னால் அம்பானி ஆக முடியாது, உன்னால் அப்துல் கலாம் ஆக முடியாது, உன்னால் சுந்தர் பிச்சை ஆக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ நம்ம TNPSC க்கு படிக்கும்போது 20 லட்சம் பேரில் ஜெயிக்கிறதெல்லாம் கஷ்டம், உன்னால் முடியாது, வெட்டி வேலை பார்க்காம ஒழுங்காக வேற வேலை இருந்தால் பாரு அப்படின்னு வானுங்க. முடியாது அப்படின்றத யாருங்க முடிவு பண்ணணும்? நம்மளால் முடியாது அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்ம லைஃப்பில் நம்மளால் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு இவனுங்க யாரு? இவனுங்க எப்படி நம்ம லைஃப் வந்து முடிவு செய்ய முடியும்? அந்த யானை மட்டும் நம்மளால முடியும் அப்படின்னு நினைச்சா என்ன ஆகும்? அதே போலதான் நம்மளால முடியாது முடியாதுன்னு எவனோ ஒருத்தன் சொல்லி கரெக்டு தான் நம்மளால முடியாது அப்படின்னு முயற்சி பண்றதையே விட்டுரும். இந்த உலகத்துல முடியாதுன்னு சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் மூளையில இருக்கக்கூடிய எவனோ ஒருத்தன் செஞ்சு முடிச்சுக்கிட்டு தான் இருக்கான். உன்னால முடியும்னு நீ நம்பு, நீ மட்டும் நம்பி முயற்சி பண்ணுனா இந்த உலகம் வந்து தாங்காது. சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம்.